லியோசோன் அவர்களால் மட்டும்தான் இந்த தண்ணீரானது, அவர்களால் தான் நான் நிரப்பச் சொன்னேன். பாசத்திற்குரிய மிகவும் மதிப்புக்குரிய உங்களுடைய குருவானவரிடமிருந்து அந்த கிண்ணமானது வாங்கப்பட்டது. உங்கள் பங்கை சார்ந்த அந்த இரு சகோதரர்களால் அதில் நீர் நிரப்பப்பட்டிருக்கின்றது. நிரப்பப்பட்டவுடனே அவை மூடி வைக்கப்பட்டு விட்டது. என் இறைவன் காணாவூரிலே செய்த ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவார் என்ற நம்பிக்கையில் நாமும் அதே நம்பிக்கையில் அனைவரும் இணைந்து எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரை என்று தூய ஆவியான கடந்து செல்வோமா? மகிழ்ச்சிகரமாக கரங்களை தட்டியவராய் என் இறைவன் இருக்கின்றார், பலவிதமான அற்புதங்களை செய்ய இருக்கின்றார் என்ற அந்த சிந்தனையோடு நாம் கடந்து செல்வோம். தாவீதின் மகனே, என் மீது மனம் இறங்கும், தண்ணீரானது திராட்சை ரசமாக மாற்றும் இறைவா. அனைவரும் எழுந்து கரங்களை தட்டியவராக உற்சாகத்துடன் இறைவனை வழிபடும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் மூலியமாக இறைவன் அதை ரசமாக மாற்ற காத்திருக்கின்றார். மகிழ்ச்சிகரமாக கரங்கள் இந்த ஆலயத்தின் மேற்கூரை வரைக்கும் அவருடைய எழுப்புதல் குரல்கள் எழுப்பட்டும். விண்ணில் இருக்கும் பரிசுத்த ஆவியானவர் திவ்ய நற்கருணை மூலையில் இருக்கும் இறைவன் மூலியமாக அந்த தண்ணீரை ரசமாக மாற்ற இருக்கின்றார்.
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே,
அவர் உள்ள என்ன இல்லைன்னு பார்த்துடலாம்னு.
உன் அடையாளங்களை நீர் அந்த இடத்தில் வெளிக்கொணர்வீரா? நான் நம்புகிறேன் இறைவா. இந்த தண்ணீரானது ரசமாக மாற்றப்பட வேண்டும். ஒரு பெரிய எழுச்சியானது அந்த இடத்தில் நிகழ வேண்டும் என்று நான் என் தகப்பனிடம் வேண்டி வந்தேன்.
நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கின்றார். இதோ இந்த சிலுவையை உங்கள் முன் கொண்டு வரும் பொழுது அதை தொடுவதற்கு முயற்சி பண்ணாமல் அதை வழிபடுவதற்கு முயற்சி படுங்கள். உங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனைகள், உடல் உபாதைகள் எது இருந்தாலும் கண்டிப்பாக அதை இறைவன் குணப்படுத்துவார். அது முடிந்தவுடனே வல்லமை ஆவியானவர் பாடலானது இங்கு பாடப்படும். அந்த நேரத்தில் ஜெபங்கள் ஜெபிக்கப்படும். பெரிய ஒரு அதிசயத்தை இறைவன் இந்த இடத்தில் நிகழ்த்த காத்திருக்கின்றார்.